என் அன்பு குழந்தையே, இன்று முதல் மற்றவர்களின் பேச்சுக்கு அத்தனை முக்கியத்துவம் கொடுத்து கொண்டிருக்காதே. அதை மனதில் போட்டு குழப்பிக் கொண்டும் இருக்காதே. என் பிள்ளை எப்படி என்பது உன்னுடைய அப்பாவாகிய எனக்கு தெரியும். நீயும் நானும் இயங்கிக் கொண்டிருக்கும் இந்த உலகத்தில் மற்றவர்களுக்கு என்ன வேலை? என்னை நீ சார்ந்திரு, என்னை மட்டுமே சார்ந்திரு. உன்னுடைய வாழ்விற்கு என்ன தேவையோ அதை நான் உனக்கு தருகின்றேன். இரவும் பகலும் எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்கின்றதோ எவன் ஒருவன் என்னை நினைத்து தியானம் செய்து என்னுடைய நாமத்தை உச்சரித்துக் கொண்டிருக்கின்றானோ அவன் இனிப்பும் சர்க்கரையும் போல, அலையும் கடலும் போல, கண்ணும் ஒளியும் போல என்னுள் முழுமையாக இணைந்திருக்கின்றான். அப்படிப்பட்டவன், என்னை நினைப்பவன், என்னை நம்புபவன் பயப்படக்கூடாது. நீ அப்படிப்பட்ட என்னுடைய செல்ல பிள்ளை. நீ பயந்து கொண்டே இருப்பதில் எவ்வித அர்த்தமும் கிடையாது. இதுவரை நடந்தவற்றையும் பேசியவற்றையும் நீ கேட்டவற்றையும் எல்லாவற்றையும் மறந்துவிடு. இன்று முதல், இந்த நொடி முதல் புதிதாக பிறந்ததைப் போன்று நினைத்துக்கொள். உன்னுடைய வாழ்க்கையில் புதிய வழிகளை நான் உருவாக்கித் தருவேன். உனக்குள் இருக்கும் அனைத்து கஷ்டங்களையும் துன்பங்களையும் வருத்தங்களையும் அழித்துவிட்டு சந்தோஷத்தை நிரப்பப் போகின்றேன். உன்னுடைய கவலைகள், கஷ்டங்கள், தோல்விகள், ரணங்கள், வலிகள் என்று எல்லாவற்றிற்கும் மாற்றாக அதிர்ஷ்டம், வெற்றி என்று மகிழ்ச்சியை உனக்கு நான் தரப்போகின்றேன். எது நடந்தாலும் எது நடந்தாலும் என்னுடைய நாமத்தையே உச்சரித்துக் கொண்டிருக்கும் நீ இனிமேல் நன்றி என்று அதையும் சேர்த்து உச்சரிக்கப் போகின்றாய். உன்னுடைய வாழ்க்கையை நான் புதிதாக மாற்றப் போகின்றேன். இனி ஒவ்வொரு நாளும் புதிதான அனுபவங்களை சந்திக்கப் போகின்றாய். நல்ல மாற்றங்களை கண்கூடாக பார்க்கப் போகின்றாய். நடந்தவற்றை எல்லாம் தூக்கி எறிந்துவிடு. தோல்விகளை அனைத்தையும் தூர எறிந்துவிடு. புதிய கோணத்தில் புதிதாகவே உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழப் போகின்றாய். நீ ஏங்கிய நல்ல காலங்கள் இனி ஒவ்வொன்றாக வரப்போகின்றது. நீ ஏங்கிய நல்ல விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் இனி ஒவ்வொன்றாக நடக்கப் போகின்றது. அதற்கான நல்ல அறிகுறிகளை நான் எப்போதோ உனக்கு காண்பித்து விட்டேன். எல்லாம் மாறப்போகின்றது என் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் நீ எதிர்பார்த்ததை போன்று மாறப்போகின்றது. நன்மைகள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. நல்ல காலம் வரும்போது உன்னுடைய கண்களை கசக்கிக் கொண்டிருக்காதே. கவலைகளை மனதில் நினைத்துக் கொண்டு இருக்காதே. எல்லா கவலைகளையும் களைந்துவிட்டு இந்த நொடி முதல் மகிழ்ச்சியாகவே இரு.
மற்ற எல்லாவற்றையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். நம்பிக்கையோடு இரு, நிச்சயம் நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, இதுவரை உன்னுடைய வாழ்க்கையில் நீ சந்தித்தது வேறு, இனி நீ சந்திக்கப் போவது வேறு. இதுவரை நீ சந்தித்த நிகழ்வுகளும் இனி நீ சந்திக்கப் போகும் நிகழ்வுகளும் முற்றிலுமாக வேறு. இதுவரை நீ என்ன நினைத்தாலும் நடக்காமல் போனது. நீ என்ன கேட்டாலும் அது உனக்கு கிடைக்காமல் போனது. தோல்விகளையும் வலிகளையும் மட்டுமே இதுவரை நீ சந்தித்து வந்தாய். சந்தோஷம் என்பது வார்த்தையில் மட்டும்தான் இதுவரை உனக்கு இருந்தது. அப்படியே தொடர்ந்து விடுமோ என்கின்ற அச்சமும் பயமும் உன்னுடைய மனதில் தொற்றிக் கொண்டது. என் கண்மணியே, எதுவும் எப்போதும் தொடர்ந்து கொண்டே வராது. உன்னுடைய நிலை மாறத்தான் போகின்றது. உன்னுடைய வாழ்க்கை இனி வேறு கோணத்தில் பயணிக்கப் போகின்றது. ஆம் கண்மணி, இனி நீ புதிய கோணத்தில் உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழப் போகின்றாய். இது நாள் வரை நீ கண்ட தோல்விகளையும் ஏமாற்றங்களையும் வலிகளையும் ரணங்களையும் சற்றே மறந்துவிடு. உன்னுடைய மனதை பக்குவப்படுத்திக் கொள். உன்னுடைய வாழ்க்கையில் இதுவரை நடந்த வாழ்வில் நடக்கும் இன்ப துன்பங்கள் உள்ளது உள்ளபடி ஏற்கும் மனப்பான்மையை முழுவதுமாக வளர்த்துக்கொள். நீ எந்நேரமும் கவலைகளாலும் விரக்தியாலும் மூழ்கியே இருப்பதனால்தான் உன்னுடைய கடமைகளிலிருந்து உன்னுடைய கவனம் சிதறுகின்றது. எப்பொழுதும் வீழ்ந்து கொண்டே இருக்கிறோமே என்று அருவிகளும் காலையில் பூத்து மாலையில் வாடி விடுகின்றோமே என்று மலர்களும் வருந்துவதில்லை. விழுந்த அருவிதானே நீண்ட அகன்ற ஆறாக ஓடுகின்றது. அந்த தண்ணீரை தானே நாம் அனைவரும் பயன்படுத்துகின்றோம். ஒரு நாள் மட்டுமே பூத்தாலும் அந்த பூக்கள் தானே இறைவனை சேர்கின்றது. நாம் அடிக்கடி கூறுவது இங்கு எதுவும் நிலை இல்லை என்பதுதான். இது உனக்கும் தெரியுமல்லவா? எனவே எல்லாவற்றையும் நன்மைக்கே என்று முழு மனதோடு ஏற்றுக்கொள். இவ்வுலகம் நம்மை எப்படி பார்க்குமோ என்று வருத்தப்பட வேண்டிய அவசியமில்லை. இங்கு உள்ளவர்களுக்கு விளக்கம் சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும் என்கின்ற அவசியமும் இங்கில்லை. ஒவ்வொருவருக்கும் உன்னை நீயே நிரூபித்துக் கொள்ளவும் இருக்க முடியாது. சிலர் உன்னை திமிர் பிடித்தவன், அடங்காதவன் என்று வசைபாடிக்கொண்டே இருந்துவிட்டு போகட்டும். ஆனால் ஒரு சிலர் நல்ல எண்ணம் கொண்டவர், நல்லவர் என்று பாராட்டிக் கொண்டும் இருக்கலாம். யார் என்ன கூறினாலும் நீ உன்னுடைய வாழ்க்கையில் நேர்மையானவராகவும் உண்மையானவராகவும் வாழ்ந்து கொண்டிரு. நீ யார் என்பது உனக்கும் எனக்கும் தெரிந்தால் போதும். உன்னுடைய மனசாட்சிக்கு மட்டும் பயந்து நட. வேறு எதற்காகவும் யாருக்காகவும் நீ பயப்பட வேண்டிய அவசியமில்லை.
வாழ்க்கையில் நீ முன்னேற வேண்டுமென்றால் வாழ்க்கையில் மற்றவர்கள் உன்னை பற்றிய மதிப்பீடுகளை பற்றி நீ கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. கவலைப்படக்கூடாது. அவற்றிலிருந்து உன்னுடைய குறைகள் என்ன என்பதை தெரிந்து அதனை திருத்திக் கொள்ள மட்டுமே முயற்சி செய்ய வேண்டும். மற்றவற்றை கவனத்தில் கூட எடுத்துக்கொள்ளக்கூடாது. உனக்கு தேவையற்ற விஷயங்களை அழித்துவிடு. மற்றவர்கள் என்ன கூறினாலும் அது உன்னை பற்றிய மற்றவர்களின் கருத்தே என்பதை எப்போதும் உன்னுடைய மனதில் வைத்துக்கொள். அது உன்னுடைய வாழ்விற்கு ஒரு கணம் கூட பயன்படப் போவதில்லை. உன்னை பற்றிய உன்னுடைய கருத்து மட்டுமே உன்னை உன்னுடைய வாழ்க்கையில் மேம்படுத்தும். நீ யார் என்பதை நீயே உணர வேண்டும். நீ நல்லவரா மனதில் வஞ்சம் உள்ளவரா என்பதை நீயேதான் தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை பற்றி நீயே சுய மதிப்பீடு செய்து கொள்ள வேண்டும். தவறுகள் இருந்தால் அதனை நீயே திருத்திக் கொள்ளவும் வேண்டும். எப்போதும் நல்லதை பற்றியே நினைத்துக் கொண்டிருந்தால் நடப்பதும் நல்லவையாகவே இருக்கும். உன்னுடைய அப்பா நான் என்றுமே உனக்கு துணையாக நிற்பேன். எது செய்தாலும் அதை செய்யும் போது என்னை முழுமையாக நினைத்துக்கொள். இது நடக்குமோ நடக்காதோ என்று நம்பிக்கை இல்லாமல் இருக்காதே. எந்த ஒரு விஷயத்தை முழு மனதோடு நம்பிக்கையோடு செய்கின்றாயோ அப்போதுதான் அந்த விஷயத்தில் உன்னால் வெற்றி பெற முடியும். அதனால் அனைத்தையும் நம்பிக்கையோடு நல்லதையே செய். அனைத்தும் நல்லதாகவே.